அன்பான உறவுகளே, இன்றைய காணொளியில் மிகவும் சிறப்பாக திருத்தந்தை பிரான்சிஸ் திரு அவையின் தலைவராக பொறுப்பேற்று 12 ஆண்டுகளை நிறைவு செய்த வேளையில் அவருடைய திருப்பயணங்கள், உலக ஆயர் மாமன்றங்கள், யூபிலி ஆண்டுகள், செப விண்ணப்பங்கள் என தமது பணி காலத்தில் அவர் ஆற்றிய செயல்கள் குறித்த கருத்துக்களை இந்த காணொளியிலே நாங்கள் காண்போம். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அருள் பணியாளராக, பேராயராக, கர்தினாலாக பணியாற்றிய போதிலிருந்தே மிகவும் எளிய மனிதராக தனது மந்தையின் கீழ் இருக்கும் மக்களோடு மிக எளிமையாக பழகும் குணம் படைத்தவர். நல்ல ஆயன் தனது மந்தையின் தேவைகளை உணர்ந்து செயல்படுவார். நல்ல ஆயன் நானே, தந்தை என்னை அறிந்திருக்கிறார், நானும் தந்தையை அறிந்திருக்கிறேன், அதுபோல நானும் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன், என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன. யோவான் நற்செய்தி அதிகாரம் 10 இறைவசனம் 15 என்ற இயேசுவின் வார்த்தைகளுக்கு இணங்க திரு அவையின் மக்களாகிய நமக்கு நல்ல ஆயனாக இருந்து நம்மை நாளும் வழிநடத்தி வருபவர். தந்தையாம் இறைவனின் அருளையும் இறைமகனாம் இயேசு கிறிஸ்துவின் அளவற்ற அன்பையும் தனது சொல்லாலும் செயலாலும் எடுத்துரைத்து வருபவர் திருத்தந்தை பிரான்சிஸ். இயேசு சபையை சார்ந்த முதல் திருத்தந்தையாகவும் புனித பிரான்சிஸ் அசிசியின் பெயரை தாங்கிய முதல் திருத்தந்தையாகவும் திகழ்பவர். தலைமை பதவி ஏற்ற நாள் முதல் இன்று வரை புலம்பெயர்ந்தோர், பெண்கள், குழந்தைகள், ஏழைகள், போரினால் துன்புறும் மக்கள் என அனைவரையும் இடைவிடாது நினைத்து செபித்து வருபவர். 88 வயது நிறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தனது உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையிலும் கூட தனது மூவேளை செப உரைகள் மற்றும் மறைக்கல்வி உரைகளில் அமைதிக்காக செப விண்ணப்பங்களை ஏறெடுப்பதிலும் உலகெங்கிலும் வாழும் மக்களுக்கு தனது செபங்களை எடுத்துரைப்பதிலும் ஒருபோதும் சோர்ந்து போனதில்லை. எனக்காக செபிக்க மறக்க வேண்டாம். செபத்தின் வல்லமையை உணர்ந்தவர் திருத்தந்தை பிரான்சிஸ். செபம் என்பது நமது வாழ்க்கைக்கு மிக முக்கியமானது. நமது வாழ்க்கையை உந்திச் செல்ல வைக்கும் ஆற்றல் பெற்றது. நமது அன்றாட வாழ்க்கை பிரச்சனைகளிலிருந்து நம்மை மீட்டு அதனிலிருந்து நாம் தொலைவில் இருக்க உதவுகிறது. நமது சொந்த ஆற்றல் கொண்டு நம்மால் தொலை தூரத்திற்கு செல்ல முடியாது. நாம் தாம் என்று நினைத்தோமானால் நாம் விரைவில் தோல்வி அடைவோம் என்று செபத்தின் மேன்மையையும் வல்லமையையும் உணர்த்தி வருபவர் திருத்தந்தை. 2020ஆம் ஆண்டு மே மாதம் செபம் என்ற புதிய மறைக்கல்வி தொடர் வழியாக செபத்தின் வல்லமையை இறைமக்களாகிய நாம் அனைவரும் உணரச் செய்தவர். செபம் என்பது நம்பிக்கையின் உயிர் மூச்சு. அது இறைவனில் நம்பிக்கை கொண்டோரின் இதயங்களிலிருந்து இறைவனை நோக்கி எழும் அழுகுரல் என்று எடுத்துரைத்தார். செபத்தின் மகிமையை உணர்ந்த திருத்தந்தை அவர்கள் தனது எல்லா உரைகளிலும் இறுதியில் எனக்காக செபிக்க மறவாதீர்கள் என்று எடுத்துரைத்தும் வருகின்றார். கோவிட்-19 பெருந்தொற்று நோய் காலத்தின் போது தன்னந்தனியாக மனித குலத்திற்காக செபித்தவர் நமது திருத்தந்தை பிரான்சிஸ். துன்புறும் மக்கள் ஒவ்வொருவரின் துயரம் உணர்ந்து அவர்களுக்காக தானும் செபித்து பிறரும் செபிக்க வலியுறுத்துபவர். அந்த விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்தவர்களாய் ஒவ்வொரு நாளும் ஜெமெல்லி மருத்துவமனை முன்பு ஏராளமான மக்கள் இன்று வரை திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் விரைவில் பூரண உடல் சுகம் பெற செபித்து வருகின்றனர். தற்போது அவர் நலம் பெற்று வந்ததும் ஒரு முக்கியமான செய்தியாகவும் பார்க்கப்படுகிறது. இத்தாலி மற்றும் ரோம் நகரில் வாழ்பவர்கள் மட்டுமன்றி யூபிலி ஆண்டிற்காக உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருக்கும் இறைமக்களும் கூட திருத்தந்தைக்காக செபிக்க ஜெமில்லி மருத்துவமனை முன்பு ஒன்று கூடுகின்றனர். ஆயன் எவ்வழியோ அவ்வழியே மந்தைகள் என்பதை உணர்ந்தவர்களாய் உலக மக்களுக்காக செபிக்கும் திருத்தந்தைக்காக செபிக்கின்றனர். உலகின் கடையெல்லை வரை வாழும் மக்கள் ஒவ்வொருவரும் திருத்தந்தையின் உடன் நலனுக்காக செபிக்கின்றனர். ஜெமெல்லி மருத்துவமனையில் செபிக்கும் மக்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அது மட்டுமல்லாது வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவில் வளாகத்திலும் ஒவ்வொரு நாளும் திருத்தந்தைக்காக சிறப்பு செபமாலை வழிபாடானது நடைபெற்று கொண்டிருக்கிறது.
உள்ளத்து வலிமை கொண்டவர் திருத்தந்தை பிரான்சிஸ். 88 வயதுடைய திருத்தந்தை அவர்கள் உடலளவில் பல்வேறு பலவீனங்களால் சோர்வுற்றாலும் உள்ளத்தளவில் வலிமை உடையவர். மூச்சுக்குழாய் அழற்சி நோய்க்கென சிகிச்சைகளை மேற்கொண்ட தொடக்க காலத்திலும் கூட சிகிச்சை முடிந்தவுடன் தனது மந்தையாம் மக்களை சந்திக்க மிகுந்த ஆர்வம் கொண்டவர். உடல் ரீதியான பிரச்சனைகளால் நோயுற்று எத்தனை முறை விழுந்தாலும் திரு அவையையும் மக்களையும் மனதில் கொண்டு அவர்களுக்காக உழைக்க உடனே எழுந்து பணியாற்ற எப்போதும் துணிபவர். பலவீனமான உடல், குரல் என அனைத்தையும் மீட்டு உலகின் கடையெல்லை வரை வாழும் மக்களை சந்திக்க பயணங்களை மேற்கொள்ள தயங்காதவர். தனிநபர் மற்றும் குழுக்களை சந்தித்தல், திருத்தூது பயணங்களை மேற்கொள்ளுதல் என சக்கர நாற்காலியில் இருந்தவாறே தனது அத்தனை பணிகளையும் சிறப்பாக ஆற்றி வருபவர். வெளிநாட்டு பயணங்கள், இத்தாலியின் வடக்கு பகுதியில் உள்ள தல திரு அவைகள், ரோம் மறை மாவட்டங்களில் உள்ள தல திரு அவைகள் என எப்போதும் மக்களை சந்திக்க மிகுந்த ஆர்வம் கொண்டவராக இருப்பவர் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தனது 12ஆம் ஆண்டில் ஆற்றிய செயல்களை நாம் இங்கே பார்ப்போம். 2024ஆம் ஆண்டு மார்ச் 13 திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டின் 11ஆம் ஆண்டு நிறைவு முதல் 2025ஆம் ஆண்டு மார்ச் 13 வரை ஏறக்குறைய 45 மூவேளை செப உரை மற்றும் பாஸ்கா காலத்து மூவேளை செப உரைகளையும் ஆற்றியுள்ளார். 32 பொது மறைக்கல்வி உரைகளுக்கு தலைமை தாங்கியுள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வத்திக்கானுக்கு உள்ளேயும் வெளியேயும் ஏறக்குறைய 230 சந்திப்புகளை மேற்கொண்டும் 30 திருப்பலிகளுக்கு தலைமையேற்றும் சிறப்பு செய்துள்ளார். 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 2ஆம் திகதி முதல் 13ஆம் திகதி வரை ஏறக்குறைய 12 நாட்கள் கொண்ட தனது 45வது திருத்தூது பயணத்தில் Indonesia, Papua New Guinea, Timor Leste, Singapore ஆகிய நாடுகளுக்கு பயணித்து சவாலான பயணத்தை சாதனையாக முறியடித்தார். தனது 87வது வயதில் 32,814 கிலோமீட்டர் தூரம் பயணித்து 4 நாடுகளில் உள்ள மக்களை சந்தித்தார் திருத்தந்தை.
கால நேர வேறுபாடு, வெப்பநிலை மாற்றம், பயண தூரம் என பல்வேறு சிக்கலான சூழலையும் எளிதில் சமாளித்து தனது திருத்தூது பயணத்தை நிறைவு செய்தார். இப்பயணத்தின் போது பல்வேறு பழங்குடியினரை சார்ந்த ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் கட்டிடங்கள், தெருக்கள், மரங்கள் என எல்லா இடங்களிலும் இருந்து திருத்தந்தைக்கு தங்களது வரவேற்பினை மகிழ்வுடன் அளித்தனர். அது மட்டுமல்லாது ஆஸ்திரேலியா இராணுவ விமானத்தில் பாப்புவா நியூ கினியாவின் விளிம்பிலுள்ள போர்ட் மார்ஸ்பியிலிருந்து வானிமோ வரை பழங்குடி மக்களிடையே காடுகளில் நற்செய்தியை அறிவிக்கும் அர்ஜென்டினா மறைபணியாளர்களை சந்தித்தார். ஆசிய கண்டங்களில் உள்ள நாடுகளையும் அதில் வாழும் மக்களையும் சந்தித்த திருத்தந்தை ஐரோப்பா மற்றும் இத்தாலிக்குள் தனது திருத்தூது பயணங்களை மேற்கொண்டார். அதே ஆண்டு செப்டம்பர் மாதம் இலக்சம்பர்க் மற்றும் பெல்ஜியத்திற்கு பயணம் மேற்கொண்டு ஏழைகள் மற்றும் இளையோருடன் தனது நெருக்கத்தை புதுப்பித்தார். டிசம்பர் மாதம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மத்திய தரைக்கடலில் உள்ள மிகப்பெரிய தீவான கோர்சிகாவிற்கு ஒரு நாள் திருத்தூது பயணம் மேற்கொண்டார். மே மற்றும் ஜூலை மாதங்களுக்கு இடையில் இத்தாலியில் உள்ள வெனிஸ், வெரோனா மற்றும் த்ரியேஸ்தே பகுதிகளுக்கு பயணித்தார். தனது பயணங்களில் தான் சந்தித்த தலைவர்கள், நாட்டு மக்கள் என அனைவருக்கும் அமைதி, உடன் பிறந்த உணர்வு, சனநாயகம் குறித்த வேண்டுகோள்களை முன்வைத்தார். 2025ஆம் ஆண்டு ஜூபிலி. தனது தலைமை பதவியின் 12வது ஆண்டில் ஒரு மைல்கல் போன்ற நிகழ்வாக டிசம்பர் 24 அன்று வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவிலில் உள்ள புனித கதவை திறந்து வைத்து எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்ற 2025ஆம் ஆண்டு ஜூபிலியை துவக்கி வைத்தார். அடுத்த இரண்டாவது நாள், அதாவது டிசம்பர் 26 அன்று ரோம் ரெபிசியா சிறைச்சாலையில் ஒரு புனித கதவனை திறந்து வைத்து தவறு இழைத்தவர்களுக்கு மன்னிப்பளிக்கவும் மனம் மாறியவர்களாக அவர்களும் ஜூபிலியை கொண்டாடவும் அழைப்பு விடுத்தார். அக்டோபர் மாதத்தில் உலக ஆயர்கள் மாமன்றத்தின் இரண்டாம் கூட்டம் வழியாக ஒருங்கிணைந்த பயணத்திற்கான பாதையை உருவாக்கினார். மறை மாவட்டங்கள், ஆயர் மாமன்றங்கள், ஆண்கள் மற்றும் பெண்கள், பொதுநிலையினர், துறவரத்தார் என வெவ்வேறு சூழல்கள் மற்றும் இடங்களிலிருந்து வந்திருந்தவர்கள் ஒன்றிணைக்கப்பட்டு ஆயர் மாமன்ற செயல்முறைகள் வரையறுக்கப்பட்டன.
சுற்றுமடல்கள். 2013ஆம் ஆண்டு திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்களுடன் இணைந்து லூமன் ஃபீடே என்ற சுற்றுமடல், 2015ஆம் ஆண்டு சுற்றுச்சூழல் அக்கறை குறித்த லவ்டாட்டோ சி சுற்றுமடல், 2020ஆம் ஆண்டு மனித உடன் பிறந்த நிலை குறித்த ஃப்ரட்டலி டுட்டி சுற்றுமடல் என்னும் 3 சுற்றுமடல்களை வெளியிட்டிருந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 24 அன்று இயேசுவின் தூய இதயம் குறித்த டிலெக்சிட் நோஸ் என்ற சுற்றுமடலை வெளியிட்டார். போர், சரிநிகரற்ற சமூக பொருளாதார நிலை, கட்டுப்பாடற்ற நுகர்வு கலாச்சாரம், தொழில்நுட்பங்கள் போன்றவற்றால் மனிதனின் இயல்பு நிலை அச்சுறுத்தப்பட்டு வரும் இன்றைய காலகட்டத்தில் அவர் நம்மை அன்பு கூர்ந்தார் என்ற சுற்றுமடல் வழியாக மக்கள் தங்கள் கண்ணோட்டத்தை மாற்றவும் முக்கிய அடிப்படை தேவையாக இருக்கும் இதயத்தை மீண்டும் கண்டுகொள்ளவும் திருத்தந்தை அழைப்பு விடுத்தார். கடந்த 12 மாதங்களில் போர், வன்முறை மற்றும் இயற்கை பேரழிவுகளால் துன்புறும் நாட்டின் தலைவர்கள் மற்றும் மக்களுக்கு தனது ஆன்மீக உடனிருப்பை பல்வேறு கடிதங்கள், குறுஞ்செய்திகள், தொலைபேசி அழைப்புகள் வாயிலாக வெளிப்படுத்தி வருகின்றார். அமைதிக்கான தனது விண்ணப்பங்களையும் செபங்களையும் ஏறெடுத்து வரும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த ஜூபிலி ஆண்டில் எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்பதையும் அதிகமாக வலியுறுத்தி வருகின்றார். ஆயனுக்குரிய அக்கறையுடன் தந்தைக்குரிய பாசத்துடனும் திரு அவையை 12 ஆண்டு காலமாக சிறப்புற வழிநடத்தி 13வது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் பணி சிறக்க நல்ல உடல் நலம் பெற சிறப்பாக செபிப்போம்.